அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் உங்கள் ஆசான் வல்லரசு தினேஷ் ராஜா. நம்ம இந்த சீரீஸ்ல கர்ம காலச்சக்கர ரகசியங்களை பத்தி பார்த்துட்டு இருக்கோம். நிறைய பேர் திருமணம் ஆகலைன்னு சொல்லிட்டு ஜாதகம் பார்க்க வருவாங்க. அவங்க திருமண தோஷம் என்ன இருக்குன்னு ஜாதகத்துல பார்த்து சரி பண்ணாலும் எல்லா பரிகாரமும் பண்ணிட்டேன், ஆனா வந்து திருமணமே ஆக மாட்டேங்குதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, பரிகாரம் பண்ணா மட்டும் பத்தாது, நம்மளுடைய காலச்சக்கரத்தையும் சரியானபடி அமைச்சுக்கணும். ஸோ திருமணம் ஆனவங்களோட தான் பழகணும், திருமணம் ஆகாதவங்களோட கொஞ்ச நாளைக்கு அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்ணி வைக்கணும். அதே மாதிரி திருமணம் ஆகக்கூடிய எனர்ஜி உள்ள இடங்களுக்கு அடிக்கடி போகணும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம கொங்கு மண்டலத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ பவானி சங்கமேஸ்வரர் கோயிலில் நல்ல முகூர்த்த நாட்களில் நிறையா கல்யாணம் நடக்கும். கொடுமுடி கோயிலில் நடக்கும், கரூர் பசுபதீஸ்வரர் கோயிலில் நடக்கும், திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோயிலில் நிறைய கல்யாணம் நடக்கும். இந்த மாதிரி கல்யாணம் அதிகமாக நடக்கக்கூடிய கோயில்களுக்கு முகூர்த்த நாளில் போய் அங்கே ஒரு மணி நேரம் உட்காந்துடணும். அங்கே நிறைய கல்யாணம் நடந்துக்கிட்டே இருக்கும், நிறைய ஜோடிகளை பார்க்குற மாதிரி சூழல்கள் வரும். அப்போ அந்த காலச்சக்கரம் உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகும், உங்கள் கர்மா டிரான்ஸ்ஃபர் ஆகும்போது உங்களுக்கு திருமணம் நடக்கும். அப்போ உங்கள் ஜாதகத்தில் எவ்வளோ தோஷங்கள் இருந்து சரி பண்ணாலும் இந்த காலச்சக்கரத்தை இயக்குனீங்கன்னா தான் கல்யாணம் நடக்கும். ஸோ இதுக்கு பேர் வந்து மேரேஜ் காலச்சக்கரம்னு பேர். ஸோ ஒருத்தர் மேரேஜ் ஆகிறதுக்கு எந்த மாதிரி காலச்சக்கரத்தை இயக்கணுங்கிறத இதில் சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி ஒவ்வொரு ஆஸ்பெக்ட்ஸ்க்கும் இருக்குது. அதை வந்து நான் கிளாஸில் டீட்டெயிலாக சொல்லிக் கொடுக்க போகிறேன். கடன் பிரச்சனைக்கு இருக்குது, நோய் தீர்க்கிறதுக்கு இருக்குது, இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் தெரிஞ்சுக்கணும்னா இந்த கர்ம காலச்சக்கர வகுப்பில் கலந்துக்கோங்க. இந்த வகுப்பு வரக்கூடிய திங்கட்கிழமை அன்னைக்கு நடக்குது. தினமும் மாலை ஐந்து முப்பதுலேருந்து ஏழு மணி வரைக்கும் நடைபெறும். இது வந்து ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் தொடர் வகுப்பு. இந்த வகுப்புல கலந்து கொள்ளக்கூடிய அனைவருக்கும் அவங்களுடைய ஜாதகத்தில் உள்ள கர்மா என்னங்கிறத இலவசமாக சொல்ல போறேன். விருப்பம் இருக்கிறவங்க முன்பதிவு பண்ணிக்கோங்க. இந்த வகுப்புக்கான கட்டணம்லாம் கீழே இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. மூத்த குடிமக்கள், மாற்றுத்திறனாளிகள், பழைய மாணவர்களுக்கு கட்டண சலுகை உண்டு. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.